வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் வீட்டில் கற்பூரம் ஏற்றுறவங்க மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள். ஒரு சில பேர் எதனால் வீட்டில் கற்பூரம் ஏற்றுறன்றதுக்காக ஒரு சில விஷயம் கேட்டோம் அப்படின்றப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அது முழுமையான விஷயம் என்னன்றதில் சொல்கிறேங்க. தினமும் வீட்டு கற்பூரம் கொளுத்தினா என்ன நடக்கும் அப்படின்றத சொல்ல போகிறேங்க. பூஜைகளின் போது கற்பூர ஆராத்தி காட்டுறது மனசுக்கு அமைதியையும் பரவசத்தையும் அளிக்கும் இல்லைங்களா? அதனால தான் கற்பூர ஆராத்தி கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா சாமியும் கும்பிடுறப்போ கண்டிப்பாக கற்பூரம் அப்படின்றத கொளுத்துறோம். சரி, கற்பூரம் ஆராத்தி காட்டுறதால என்னென்ன விஷயம் நம்ம வீட்டில் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது தெய்வ குட ஒரு தெய்வத்தோட அம்சமாக பார்க்கப்படுது தீபம். அந்த தீபம் ஏற்றினா மட்டும் அந்த அந்த பூஜை முடிவு பெறுதா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு கற்பூரத்தை எரிச்சா மட்டும்தான் அந்த பூஜை வந்து முடிவு பெறுது. முக்கியமாக அதுலேருந்து வகை ஒரு புகை வந்து நம்முடைய சுற்றுப்புற சூழலை ஏதாச்சும் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ அதெல்லாம் சுத்தப்படுத்தி நேர்மறை அதிகங்களை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, கவலை அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ அதுலேருந்து வரப்படுகின்ற புகை வந்து அது ரெண்டுத்தையும் குறைக்குங்க. மூணாவது, அந்த தீ வைத்து எரிக்கப்படும் கற்பூரமானது அது எரியும் பொழுது அந்த தெய்வீக ஆற்றலானது வீட்டுக்குள்ளே வரும் பொழுது மன அழுத்தம் எல்லாமே குறைஞ்சு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக அமைதியான நிலைமைக்கு வருவீங்க. முக்கியமாக ஜோதிடத்தில் கற்பூரம் பெரு பங்கு வகிக்குதுங்க. வீட்டில் கற்பூரத்தை எரிக்கிறதால ஏற்றுறதால உண்மையில பித்ரு தோஷம் வந்து காலசர்ப தோஷம் ரெண்டுமே நீங்குது. பித்ரு தோஷம் காலசர்ப தோஷம் இருக்கவங்க வீட்டில் வந்து துன்பங்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வந்து மூதாதையர்கள் வந்து பித்ருக்கள்லாம் மூதாதையர்கள் நம்ம மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. கால சர்பகால தோஷம்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், கடன் சுமை அதிகமாகும், அதே மாதிரி வந்து திருமணம்லாம் கை கூடாமல் போகும். இது மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த தோஷங்கள்லாம் போகணும் அப்படின்றப்போ ஒரு நாளைக்கு மூன்று முறை கற்பூரத்தை எரிச்சு விடுங்க. அது ரொம்ப நல்லது. வீடு முழுவதும் அந்த ஒளியை பரப்புங்க. அது மாதிரி பண்ணீங்க அப்படின்றப்போ மனதிலும் உடலிலும் தோஷத்தோட விளைவுகளை தணிக்குங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தான். ஆனால் கற்பூரம் நம்ம என்ன பண்ணுவோம், பூஜை அறையில் மட்டும் ஏற்றிட்டு விட்டுருவோம். அப்படி பண்ணக்கூடாது, எல்லா அறைகளையும் காட்டணும், சரிங்களா? அடுத்து இவ கற்பூரத்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் காட்டுறதால உங்களுக்கு இந்த டெங்கு டெங்கு மலேரியா அது வராதுன்னு கூட ஒரு சயின்டிஃபிக்காக கூட சொல்லியிருக்காங்க. அதனால தான் நைட்டு பகு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொசு அந்த அந்த அனைத்து கதவிலும் ஜன்னலையும் சாத்திட்டு ஒரு கற்பூரத்தை எரிச்சு விட்டீங்கன்றப்போ அந்த கொசுக்கள் தாக்கம் கூட உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லதாக இருக்குங்க. கற்பூரம் கொசுக்களுக்கு மட்டும் கிடையாது, தீய சக்திகளை விரட்டுங்க. உங்கள் வீட்டில் கற்பூரத்தை எரிப்பதன் மூலம் தீய சக்திகளை விரைவில் அகற்றும் சக்தி கற்பூரத்துக்குள்ளது. உங்கள் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு விஷயம் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு கெட்ட கெட்ட கனவுகள் வந்துகிட்டே இருக்குது, என் இது மாதிரி விஷயங்கள் அடிக்கடி தோணிகிட்டே இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்குது, சரியாக தூங்கக்கூட முடியல, இது மாதிரி சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரு கற்பூரத்தை தலையணை அடியில் வச்சு தூங்குனீங்க அப்படின்றப்போ அந்த கற்பூரத்தோட நேர்மையான புகைகள் அந்த அந்த தலையணைக்கு அது இழுக்கும் பொழுது உங்கள் மனசு தெளிவுபடும், நிம்மதியான தூக்கம் பெறுவீங்க. அந்த கெட்ட கெட்ட நேரம் கெட்ட சக்தி எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். நீங்கள் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போது கற்பூரம் அப்படின்றது வந்து சும்மா ஒரு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றோன்றப்ப ஏற்றுவோம், செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றன்றப்ப அப்படிலாம் தவறு. காலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றுங்க.
அவ்வளோ நல்லது. வீட்டில் அவ்வளோ பாசிட்டிவிட்டி அதிகாரம் அதிகமாகும். இப்போ பில்ல கற்பூரம் ஏற்றணுமா, பூங்கற்பூரம், உங்களுக்கு எந்த கற்பூரம் கிடைச்சாலும் ஏற்றுங்க, அவ்வளோ நல்லது. ஏற்றிட்டு நிலைவாசலேருந்து சமையலறை, பூஜை அறை, பெட்ரூமு, ஏ கிச் எல்லா அறையிலையுமே பரவட்டும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையுமே அந்த கற்பூரம் தொட்டு கும்பிட சொல்லுங்கள். தொட்டு கும்பிடும் பொழுது அதுலேருந்து அந்த பறக்கிற அந்த ஆவி அந்த நம்ம மேலே படும் பொழுது நம்மக்கிட்ட ஏதாவது துர் துர்சக்தி இருக்குது, கெட்ட சக்தி இருக்குன்றப்ப நம்மளை விட்டு விலகும். முக்கியமாக ஒரு சில பேர் வந்து நெகட்டிவாக பேசிகிட்டே இருக்காங்க, நெகட்டிவாக ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருக்காங்கன்றப்போ ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்கள நல்ல ஒரு பெரிய கட்டி கற்பூரம் வாங்கி ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்து எரிக்க சொல்லுங்கள். அவங்க மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். அந்த சாமிக்கு வேண்டுதல் வச்ச மாதிரி இருக்கும். அவங்களுடைய மன அழுத்தம் எல்லாம் குறையும். அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்களே ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்க, ரொம்ப கவலையாக இருக்கீங்கன்றப்போ அது என்ன கவலையோ என்ன கஷ்டமோ அந்த மனசில் நினச்சிக்கிட்டு கற்பூரத்தை எரிச்சு பாருங்களேன், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். கற்பூரம் எரியறது அப்படின்றது வந்து நம்ம மனசோட தாக்கமெல்லாம் குறையும், தெய்வத்திற்கு ஒரு வேண்டுதலாகவும் இருக்கும், ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இதுவரை கற்பூரம் ஏன் ஏற்றுறேன், நிறைய பேர் எதுக்காக ஏற்றுறேன்னு சொல்லுவாங்க, சாமி வீட்டுக்குள்ளே வரும், கற்பூரம் ஏற்றினா நல்லதுன்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படிலாம் கிடையாது. கற்பூரம் ஏற்றுனீங்கன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்குது, அது நிறைய பேர் தெரியாமல் இருக்குமே, இப்போ தெரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு மூணு முறையாவது கற்பூரம் ஏற்றுங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது கற்பூரம் ஏற்றுங்க, அவ்வளோ நல்லது. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.